அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, எங்க வீட்டுல என்னென்ன செடிகள் வளர்த்தலாம், எங்க வீடு எப்பவுமே ஒரு மங்களகரமா இருக்கணும் அப்படின்னா நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேள்வி கேட்கறீங்க. நிச்சயமா இதுக்கு வந்து நீங்க வந்து தலைவாசல் பூஜை வெள்ளிக்கிழமை தோறும் காலையில ஆறு டு ஏழு உங்களோட நிலவாசல் படிக்கு நல்லா தொடச்சிட்டு பன்னீர்ல தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால அலங்காரம் பண்ணி தீப தூப ஆராதனை பண்ணுங்க. வீட்டுல உள்ள சுவாமி படங்களுக்கு நல்ல வாசனையுள்ள மலர்கள் போடுங்க. மகாலட்சுமி போட்டோவுக்கு ஏலக்காய் மாலை போடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு நறுமணத்தை உருவாக்கக்கூடியது. அது கூடவே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அன்னாசி பழ ஸ்மெல் அந்த அந்த ஃப்ரக்ரன்ஸ்ல இருக்கக்கூடிய ஊதுபத்தி பொருத்தி வைங்க. அது வந்து நாலு ஆறு எட்டு அந்த மாதிரி தீபம் அந்த மாதிரி வந்து நீங்க பத்தி ஏத்தி வைக்கிறது நல்ல மேலும் பல சிறப்புகளை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்கும். அது போலவே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கிச்சனை சுத்தமா வச்சிருங்க, கிச்சன் சிங்க்ல பாத்திரம் போடாதீங்க அப்படின்லாம் சொல்லுவேன். எல்லாத்தையும் சிறப்பா ஃபாலோ பண்றீங்க. இருந்தாலும் எங்களுக்கு என்ன எங்க வீடு மங்களகரமா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, ரொம்ப சிறப்பு. இதுக்கு வந்து நீங்க வந்து ஏற்கனவே ஒரு யூடியூப்ல நான் ஒரு வீடியோல நான் சொன்ன மாதிரி ஜேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி இருக்கு. நீங்க வந்து அதை வாங்கிட்டு வந்து கார்டன்ல கேட்டீங்கன்னா ஜேடு அப்படின்னா அந்த செடி கொடுப்பாங்க. அது உங்க வீட்டுல வச்சு வளர்க்குறதும் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார மாற்றம், பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். ஆஹ் பிளஸ் வந்து நீங்க வந்து ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் மருந்தை வீட்டுல வந்து தெளிச்சு விடுங்க தண்ணியில கலக்கி. இது வந்து பாஸ் இது வந்து நல்ல ஒரு விஷயத்த கொடுக்கும். கூடுதலா எப்பவுமே சொல்லாத ஒரு விஷயம் அப்படின்னா ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கங்க. ரெண்டு எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு தண்ணியில கலக்குங்க. தண்ணியில கலக்கும் போது அதுல கொஞ்சம் பன்னீரும் ஊத்திட்டு நிறைய ஒரு அரைவாடி தண்ணியில நிறைய கொஞ்சமா போட்டீங்கன்னா டை இது கிரானைட்லாம் போட்டிருந்தீங்கன்னா பொரிஞ்சு போயிடும். அதனால ஒரு அரைவாடி நல்ல தண்ணியில, அது ஃபில்டர் பண்ண நல்ல தண்ணியா இருந்தா சிறப்பு. அதுல வந்து நீங்க இந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு கூடுதலா பிளஸ் வந்து வந்து ரோஸ் வாட்டர் பன்னீர் கொஞ்சம் சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா அதையும் கொஞ்சம் அதுல மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து வீட்டுக்கு உள்ள வீட்டுக்கு வெளியில எல்லாம் தெளிச்சு விடும்போது அந்த இடத்துல உள்ள எதிர்மறை சக்திகள், நெகட்டிவிட்டி எல்லாமே கிளியர் ஆயிரும். பாசிட்டிவான ஒரு நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த வீடே வந்து ஒரு ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைந்த இடமா இருக்கு. ஏன்னா எலுமிச்சம்பழத்துக்கும் தெய்வங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இது ராஜகனின்னு சொல்லக்கூடியது. தெய்வங்களுக்கு நம்ம பிரார்த்தனைக்கு வைக்கக்கூடிய இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு இது போல நம்ம வீட்டை சுத்தி வீட்டுக்குள்ள தெளிச்சு விடும்போது நல்ல ஒரு தெய்வ ஆற்றல் அந்த இடத்துல கிடைக்கும். அந்த இடத்துல வந்து அந்த எனர்ஜி மாறும்போது உங்க மனநிலையில மாற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.